Hi friends, welcome to my channel.
Hi friends, இப்போ வந்து ஆடி பூரம், ஆடி போகிறதுக்காக வேண்டி வளையல் மாலை கோக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் மாலை, ஒரு படத்துக்கு ஆண்டாள் படத்துக்கு போடுற மாதிரி மீடியம் சைஸில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கலரும் வச்சு டபுள் கலரில் இப்போது மாலை கோக்க போகிறேன், மாலை கட்ட போகிறேன். இது எப்படி கட்டுறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். நம்மளே வீட்டிலையே ஆண்டாள் படம் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம், அம்மன் படத்துக்கு போடலாம், கோயிலுக்கு கட்டி கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் கோயிலுக்கு கொடுத்தாச்சு, வாங்கி கொடுத்தாச்சு. இந்த மேலே டாட் டாட்டாக இருக்குங்களா கோல்டு இது மாதிரி, அது மாதிரி வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு மூணு நாலு டஜன் போல் வாங்கி கொடுத்தாச்சு. இது வந்து மாலை கட்டலான்ட்டு ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். ஏதாவது கான்ட்ராஸ்ட்டாக எடுத்தோன்னாக்கா பிரைட்டாக இருக்கும், நம்மளுக்கு மாலை பார்க்கும்போது அழகாக இருக்கும். நல்லா ரெண்டு கலரும் போடலாம், ஒரே சிங்கிள் கலர்லேயும் கட்டலாம், மல்டி கலர்லேயும் கட்டலாம், மூணு விதமாக கட்டலாம். எப்படி வேணாலும் ஒரு கலர் கட்டலாம், ரெண்டும் கட்டலாம், நிறைய கலர் கலந்தும் கட்டலாம். அதே மாதிரி மேலே அந்த ஜருகை போட்ட மாதிரி இருக்கும் பாருங்கள், அப்படியே ஸ்டோன் வச்ச மாதிரி, அதுவும் கட்டலாம், அதில் கலந்தும் கட்டலாம், நம்ம இஷ்டம்தான். இதை இப்போ எப்படி கட்டுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நூல் வெள்ளை கலர் நூல் தான் எடுத்திருக்கேன். இந்த நூல் வந்து நல்லா திக்காக இருக்குது. ஆனாலும் இதை ரெண்டாவோ மூணாவோ கொஞ்சம் திக்காக எடுத்துக்கலாம். அப்படி ரெண்டாக எடுத்துக்கிறேன் நான். இதை எடுத்துகிட்டு மஞ்சள் தண்ணியில் போட்டு நனைச்சி, மஞ்சள் பொடி போட்டு நனைச்சி அதில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கட்டலாம். ஏன்னா சிக்காகிடும், அதனால் இப்படி எடுத்துகிட்டு மஞ்சள் கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில். இந்த வெள்ளை நூலை இதில் போட்டுடலாம். இது வெள்ளையாக கட்டினா நல்லாவும் இருக்காது, ரெண்டாவது மங்களகரமாக இருக்கும். மஞ்சளில் நின்றுட்டு மஞ்சள் பொடி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த நூலை போட்டு இதில் முக்கி நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ மஞ்சள் தண்ணியில் நூலை போட்டு எடுத்துடலாம். அப்படியே மஞ்சள் கலரில் நூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி கட்டுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நூல் எடுத்துக்கலாம். இப்போ பின்னாடி வந்து முடிச்சு போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு ஜான் போல் விட்டுக்குங்க. அப்படியே விட்டுட்டு ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் எடுத்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கலாம். இவ்வளோ அளவுக்கு நூல் விட்டிங்கன்னா பின்னாடி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இன்னொரு முடிச்சு போட்டுக்கலாம்.
நல்லா டைட்டாக ரெண்டு முடிச்சு போட்டாச்சு. இவ்வளோ நூல் நூலும் விட்டாச்சு. இப்போ ரெண்டும் மாற்றி மாற்றி கட்டிக்கலாம். இந்த கலர் வைக்கிறேன். இப்படி நூலை வச்சுக்கோங்க, இப்படி விரலில் பிடிச்சிக்குங்க. இப்படி வச்சுட்டு பக்கத்தில் இந்த நூலை வெளியில் எடுத்துட்டு இந்த நூலை இந்த பூ இந்த வளையலுக்கு கீழே இப்படி விட்டு திரும்பவும் இந்த வழியாக அப்படியே எடுத்துடணும். இப்படியே எடுத்து திரும்ப இந்த ப்ளூ கலர் வளைய வளையத்துக்கு உள்ளே இப்படி விட்டுட்டு திரும்பவும் அப்படியே எடுத்துருங்க. இது பூ கட்டுறது மாதிரி வராது, ஆனால் ஈஸியாக இருக்கும். நல்லா நல்லா டைட்டாக பிடிச்சிருங்க. இதே போல் அடுத்தது ஆரஞ்சு கலர் வைக்கலாம். இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இந்த நூல் அப்படியே டைட்டாக அப்படியே வச்சுக்கோங்க. அதே டைமில் இந்த வளையலை இப்படி அடுத்த வளையலோட சேர்த்து இப்படி வச்சுட்டு இந்த நூலை அப்படியே எடுத்துடணும். இந்த நூலை எடுத்துட்டு இந்த வளை இந்த வளை இந்த வளையலுக்கு பின்னாடி இப்படி விட்டுக்குங்க. டைட்டாக டைட்டாக பிடிச்சிருங்க. அப்படியே அதோட சேர்த்து இழுக்க முடியல, அதனால் ஜாயிண்ட் போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு ஒரு பாதியை கட் பண்ணிடுறேன். பத்தலைன்னா அப்புறமா எடுத்துக்கலாம். இந்த நூல் அப்படியே இருக்கட்டும். உள்ளால் எடுத்துகிட்டு இந்த வெளிப்பக்கத்தில் சுற்றி திரும்ப அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். உள்ளுக்குள்ளே விட்டு அப்படியே இழுக்க வேண்டியது தான். அடுத்தது அதே மாதிரியே ஆரஞ்சு கலர் வச்சு இப்படி வெளியில் இழுத்துட்டு உள்ளே நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. இதேமாதிரி ப்ளூ எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே விட்டு வெளியில் நூல் எடுத்துடணும். ரொம்ப ஈஸி தான். சின்ன பிள்ளைங்க பார்த்தா கூட டக்குன்னு அப்படியே புரிஞ்சுக்குவாங்க பாருங்கள். ஒரு நாட் போடுறதோ எதுவுமே இல்லை. இப்படி ரெண்டு விரலுக்கு நடுவில் இப்படி இதோட சேர்த்து வளையலை வைக்கிறோம், இப்படி பிடிச்சிக்கிறோம். இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இருக்க இந்த நூலை எடுக்கிறோம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வச்சுருக்க வளையலுக்குள்ளே இதுக்குள்ளே விட்டு இப்படியே வெளியில் எடுத்துடுறோம். அவ்வளோதான். எடுத்துகிட்டு இதை டைட் பண்ணிக்க வேண்டியது தான். அவங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு டஜன் வாங்கினீங்கன்னா அழகாக கட்டிட்டு போய் கொடுத்துர்லாங்க. சாமி படத்துங்களுக்கு போடுவாங்க, ஆண்டாளுக்கு போடுவாங்க, அம்மன்களுக்கு போடுவாங்க. நான் வருஷத்தில் ஒரு தரம் தான், இது ரொம்ப முக்கியமானது. அதனால் கோயிலுக்கு வேணுனாலும் கட்டி கொடுங்க. அப்படி இல்லைனாக்கா வீட்டில் படம் இருந்ததுன்னா ஆண்டாள் படமோ அம்மன் படங்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதுக்கும் கட்டி போட்டுட்டு மாலையும் பூ மா பூங்களும் போட்டுட்டு அப்படியே நம்ம பூஜை பண்ணிக்கலாம்.
டபுள் கலரில் வந்துடுச்சு பாருங்கள். அது க்ரீனும் ரெட்டும் நல்லாயிருக்கும், நல்ல மெரூன் ரெட்டும் எல்லோவும் நல்லாயிருக்கும். அதனால் கலர் இப்போ ப்ளைன் வளையலுங்க வந்து கம்மியாக தான் வருது. தேடி போய் நான் எவ்வளோ கடை ஏறி இறங்கி அதுக்கப்புறம் இந்த கலர் கிடச்சிச்சு எனக்கு. ஏன்னா அந்த ஜருகை மாதிரி வச்சது வந்து ஸ்டோன் வச்சதெல்லாம் வந்து நிறையா கிடைக்கிது. இந்த மாதிரி ப்ளைன் வளையலுங்க நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கலருங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இதே போல் எல்லாத்தையும் கட்டிடலாம். அப்படியே லூஸ் விடாமல் மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்படியே இப்போ கிட்டக்க கையை வச்சுக்கலாம். அப்படி கிட்ட கையை வச்சுட்டு மறுபடியும் அப்படியே ரெண்டு கலருமே கலந்து கலந்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு வளையலும் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு சுற்று, அவ்வளோதான். ரெண்டு விரலுக்கு நடுவில் இந்த வளையலை வைக்கணும். இப்படி எடுக்கிறோம், உள்ளுக்குள்ளால் இந்த வளையலோட பேக் சைடு விட்றோம். அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு வெளியில் எடுத்துடணும். இதே போல் எல்லாத்தையும் கோர்த்துட்டு காட்டுறேன்.
இப்போ பாதி அளவு கோத்தாச்சு. நூல் பத்தலை, மறுபடியும் நூல் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு நூலும் சேர்த்து அப்படியே நாட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்குங்க நல்லா டைட்டாக. இப்போது ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு பாருங்கள். நான் ஒரு ஆறு டஜன் போல் வாங்கியிருந்தேன். நமக்கு எவ்வளோ நீளம் தேவைப்படுதோ மாலை மாதிரி சின்ன படமாக இருந்தால் சின்ன சைஸாக கோத்துக்கலாம். இப்போ ஆறு டஜன் வாங்கினதுக்கு இவ்வளோ வந்திருக்குது உங்களுக்கு. இதே மாதிரி இன்னொரு பங்கு வாங்கினீங்கன்னாக்கா நல்லா பெரிய மாலையாக பெரிய சாமிங்களுக்கெல்லாம் நல்லா உயரமாக இருக்கிற சாமிங்களுக்கெல்லாம் கூட கட்டி கொடுக்கலாம் கோயிலுங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலரில் கட்டினாலுமே நல்லாயிருக்கும். இது மாதிரி டபுள் கலரும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான்.
ஆடி பூரத்துக்கு ஆண்டாளுக்கு மாலை கட்டியாச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு பாருங்கள்.
இந்த நூலை இதில் அப்படியே முடிச்சு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ ஆண்டாளுக்கு போடுறதுக்கு மாலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.